இந்த காலகட்டத்தில் செல் அடிக்ஷன் நிறைய நடக்குது. செல்லில் அதிகமாக நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. செல்லு எவ்வளோ கேடு, தேகத்துக்கும் மூளைக்கும் கேடுன்னு சொல்ல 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 மறுபடியும் என்ன பண்றோம்னா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். காலையில் எந்திரிச்ச உடனே ஸ்க்ரோல் பண்ணுவோம், தூங்குற நேரத்தில் ஸ்க்ரோல் பண்ணுவோம், பாத்ரூமில் போய் ஸ்க்ரோல் பண்ணுவோம், கிடைக்கிற நேரத்துல எல்லாம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த ஸ்க்ரோலிங்னு சொல்லக்கூடியது ஒரு ஹிப்னோட்டிக் ஸ்டேட். ஹிப்னோட்டிசத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆழ்மனதுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கல்லை கட்டு தூக்கி இப்படி ஆட விட்டு அதை பார்க்க விட்டு இப்படி போகும்போது பேசி ஒரு ஹிப்னோட்டிக் ஸ்டேட்டு எப்படி ஒரு மனிதனை கொண்டு போறாங்களோ அந்த கல்லை கட்டி ஆட்டுறது மாதிரி நம்ம விரலை வச்சு நாமளே திரும்ப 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 இப்படி பண்ணும்போது அந்த கட்டத்துக்குள்ள இந்த விரலை வச்சு இப்படி பண்ண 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 ஸ்க்ரோல் பண்ண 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 நமக்கு நாமளே ஒரு ஹிப்னோட்டிக் ஸ்டேட்டுக்குள்ள போய் நம்ம ஆழ்மனதுக்குள்ள இந்த சந்தோஷமான நிகழ்ச்சி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம், இதுதான் எனக்கு எல்லாமே, இதை ரசிக்க ஆரம்பிச்சு நம்மளுடைய பிரெயினுடைய வேவ்ஸை, நம்ம பிரெயினுடைய ஸ்டேட்டை அப்படியே ஆழ் மனசுக்கு கொண்டு போய் அடிமையா மாறுறோம். இதுதான் தவறு. எப்போ பார்த்தாலும் இந்த சஜஸ்டபிலிட்டி நம்ம கொடுக்காம இருக்கிறது தான் இப்போ அந்த ஹேபிட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி. உங்களுக்கு தேவை ஏதோ அதை மட்டும் பாருங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை தெளிவா பாருங்க. உங்களுக்கு எது படிக்கணுமோ அதை பார்த்துட்டு விட்டுடுங்க. இந்த சஜஸ்டபிலிட்டி, இந்த விரல் வச்சு இந்த சஜஸ்டபிலிட்டின்னு சொல்லக்கூடியது இதை நிப்பாட்டினாலே போதும். உங்க பசங்க ஆனாலும் சரி, நீங்க ஆனாலும் சரி, எனக்கு என்ன தெரியாமலே நான் உள்ள மாட்டிக்கிட்டேன், என்னால முடியலைன்னா இந்த விரலை மட்டக்கி வச்சுட்டு எது தேவையோ அதை மட்டும் ஆன் பண்ணி அப்படி க்ளோஸ் பண்ணி எடுத்துருங்க. ஜாஸ்தி போக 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 ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியாகும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு இது முற்றுப்புள்ளியாகும், ஒரு அழகான வாழ்க்கைக்கு இது முற்றுப்புள்ளியாகும். நமக்கு நாமளே சூனியம் வைக்காம இருந்தால் சரி.